அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. தௌஹீது எனச் சொல்லக்கூடிய ஒன்று அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அஷ்ஹது நான் சாட்சி சொல்கிறேன், வேறு இறைவனில்லை. வஹ்தஹு அவன் தனித்தவன், லா ஷரீக லஹு அவனுக்கு ஷிர்கு அதாவது இணை இல்லை. ஆக அல்லாஹ் இணையற்றவன். எப்படி இணையற்றவன்? ஒருவன் என்றால் எப்படி ஒருவன் என்பதையும் ஆராய வேண்டும். ஒருவன் என்றால் வானத்தில் இருக்கின்றானா அல்லது வேறு எங்காவது இப்பூமியில் இருக்கின்றானா? பூமியல்லாது வேறு எத்தனையோ கிரகங்கள் உண்டு, அவைகளில் இருக்கின்றானா? அல்லது பள்ளிக்குள் இருக்கின்றானா? அல்லது கஅபாவுக்குள் இருக்கின்றானா? அல்லது ஹஜ்ஜிற்கு சென்று வந்த சிலர் சொல்வது போன்று கஅபாவுக்குள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றானா? எங்கே இருக்கின்றான்? அல்லாஹ் எங்கேயோ மேலே இருக்கின்றான் என்றெல்லாம் சிலர் சொல்லிக்கொள்கின்றனர். இப்படி பலரும் பலவிதமாய் கூறுகின்றனர். அர்ஷில்தான் அல்லாஹ் இருக்கிறான் என்றால் எப்படி அங்கு மட்டும் இருக்க முடியும்? அரிசி என்றால் ஒரு நாற்காலி. அந்த நாற்காலியில் ஒருவன் இருக்கின்றான் என்றால் அந்த அரிசி எது? அல்லாஹ் எங்கிருக்கிறான்? ஒரு நாற்காலியில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒருவனை அல்லாஹ் என கூறவியலுமா? ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருக்கக்கூடிய ஒருவனை மட்டும் அல்லாஹ் என கூறவியலாது. ஏனெனில் அல்லாஹ் ஒரு சக்திக்கு உட்பட்டவன் அல்ல. உலகிலுள்ள ஒவ்வொரு மனிதரும் அல்லாஹ்வை ஒவ்வொரு தரமாக நினைத்துள்ளனர். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லா ஹுஸ்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.